Sir வணக்கம் சார். சார், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அதிரடியா அறிவிச்சிருக்காரு, விஜய் கட்சி ஒரு நாளும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது, அந்த பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
பிஜேபி எதுக்குற மாதிரி போடுறதுக்கு தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதானே அவங்க அஜெண்டாவே. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுக போது அதை பிரிக்கிறதுக்காக தானே விஜய் கட்சியை ஆரம்பிக்க சொன்னாங்க. அதிமுகவும் பாஜகவும் கடுமையாக எதிர்க்கிறோம்னு சொன்னாக்கா, ஓ பாஜகவை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு கட்சியும் இருக்குதா, சரி திமுக வேணாம் இதுக்கு போடலாம்னு போட்டு போகும்போது திமுகவுடைய வாக்குகளை குறைக்கிறதுக்காக எடுப்பட்ட கட்சி தானே. அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. அதை கொடுத்த வேலையை செய்கிறாங்க.
ம்.
எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அதுக்காக செய்கிறாங்க.
ம்.
முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், என் பதிவுகளை பாரு, எதுக்காக உருவாக்கப்பட்டது. பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுக போது டென் பர்சன்ட் அவங்க ஜெயிச்சுட்டு போறாங்க. அதை குறைக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
விஜய் வந்து இன்னும் தீவிரமா வருவார். பாஜக நான் எதிர்க்கிறேன்னு பெருசா வருவார்.
ம்.
வந்தாருன்னா வரணும்.
ம். ம். கொள்கை எதிரி அப்படின்றார் ஆதவ் அர்ஜுன். பாஜக எங்களுடைய கொள்கை.
அதை எல்லாமே சொல்லுவார். கொள்கை எதிரி, பரவி எதிரி, அது அந்த எதிரி, இதெல்லாம் அவர் எல்லா கட்சியிலும் அதாங்க அவர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ தேமுதிக இருந்தும் அதான் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் வேற ஏதாவது கட்சியில் இருந்தா அதுலேயும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. கொடுக்குற இடத்துல கரெக்டாக செய்வார். அதுக்கு தானே அவர் காசு கொடுத்து கட்சியில் சேர்த்துறாங்க.
ம்.
அவர் அந்த பிரசாந்த் கிஷோர் அவங்கெல்லாம் அதுக்காக வந்தவங்க தான் அவர். ஆனால் இப்போ பிரசாந்த் கிஷோர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இவரை பொறுத்தவரையிலும் அவருக்கு எதுக்காக வந்தாலும் அந்த வேலையை செய்கிறாரு. அவ்வளோ
ம். ஆதவ் அர்ஜுன் இப்படி சொன்னாலும் விஜய்க்கு தனிப்பட்ட முறையில அதிமுக கூட்டணிக்கு போகணும்னு விருப்பம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தெரியாது. இதெல்லாம் நாமளா பார்த்து சொல்லிட்டு இருக்கிறதா. விஜய்கிட்ட யார் பேசியிருக்கா, விஜய் யாருக்கிட்ட அவர் நாலு வார்த்தை பேசினால பெரிய விஷயம். அவர்கிட்ட யார் யார்கிட்டையும் பழகாத ஆள் அவர். பொதுமக்களே பொதுமக்கள் வந்தாங்கன்னா தப்புன்னு சொல்லி வெளியவே வராமல் இருக்கிற ஒரே அரசியல் தலைவர் அவர் தான். அரசியல் தலைவர்லாம் கூட்டம் சேரணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ஒருத்தர் தான் கூட்டமே வந்துட்டாங்க, என்னால் கூட்டம் வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிடுமா என்பதற்காக நான் வெளியே வரவில்லைன்னு சொன்ன ஒரே ஆள், பூலோகத்திலேயே அரசியல் நடத்துகிற ஒரே ஆள் இவர் தான். அப்படிப்பட்ட ஆள் வந்து உங்ககிட்ட வந்து இப்போ சொல்லுவாரா இதெல்லாம்?
ம்.
ஆனால் அதெல்லாம் நீங்களாக விட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
சில இதெல்லாம் செய்திகள் போடுவாங்க. டெலிஃபோன் பேசிட்டு நாங்கள் கேட்ட போது டெலிஃபோனில் பேசுறது ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி நீ ஒட்டு கேட்டேங்கிறது கேள்வியெல்லாம் இருக்கு. நம்புறவங்களை எனக்கு நம்புற மாதிரி சொன்னால் எடுக்கணும். அது ஆதவ் அர்ஜுன் அதில் சாமர்த்தியசாலியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் கண்ட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன மாதிரி சில பேர்லாம் அதில் கூறு கொண்டு இருக்கு, இது என்னையா அது என்னன்னு கேட்டு கெடுத்துக்கணும். எனக்கு வந்து பிரச்சனையாக இருந்தார், எதை கண்ட கேள்வி கேட்டு கெடுத்து போடுறான் அப்படின்னு.
ம். ம். இல்ல, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள்ல இருந்தப்பவே இவர் சில தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லிதான் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இப்ப இது மாதிரி இங்கேயும் பேசிட்டு இருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தனக்கு லாபம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அதை விட்டு வெளியே வர்றதுக்கு தான் தானாக வெளியே வந்தாக்கா துரோகின்னுவாங்க. விலக்கப்பட்டாருன்னு போது அது ஒரு க இது வருது இல்லை மாதிரி, அது மாதிரி தான் ஒவ்வொரு கட்சியை விட்டு அவர் அப்படி தான் வெளிப்போயிருக்காரு. தன்னை வந்து விளக்கப்படுங்கிற மாதிரி பண்ணி ஒரு சீனை கிரியேட் பண்ணி தான் பெரிய தலைவர் மாதிரி ஒவ்வொரு கட்சியும் அவர் எல்லா கட்சிக்கும் போயிட்டு வந்துருக்காரு. கூடிய சீக்கிரம் திமுக வந்தால் கூட ஆச்சரியப்படுது.
எப்படி வருவாருன்னு நினைக்கிறீங்க?
ஏன் வர வரக்கூடாது? இத்தனை கட்சி இத்தனை இத்தனை கட்சிக்கு போனாரு.
விஜய் நீக்குவாரா? விஜய் நீக்கிடுவாரா? அது மாதிரிலாம் பேசுனா?
ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அங்கே இங்கேயும் வருவார். இல்லாத கட்சி அது ஒன்று. அவங்கெல்லாம் சர்வ கட்சி தலைவருங்க, எல்லா கட்சிக்கும் போவாங்க.
ம்
சர்வ கட்சி தலைவர்னா அதுதான் அர்த்தம். எந்த கட்சியாக இருந்தாலும் போய் சேர்த்துருவோம். எங்கே தனக்கு உங்க தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆதரவு கிடைக்குதோ அந்த இடத்துக்கு அவங்க போவாங்க.
ம்
ஆனால் அவங்க பேசுறது நம்ம எடுத்துக்க வேண்டியது.
கொள்கைக்காக நிக்கிறாங்க அப்படின்றாங்களே.
என்ன கொள்கை இது ஒன்று சொன்னீங்க, அது முதல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் எந்த கொள்கைக்காக நீங்க நிற்கிறீங்கன்னு தெரியும். இன்னைக்கு வரலும் எந்த அந்த கட்சியிலேருந்து அரசியல் சம்பந்தமான எந்த த தகவலுமே வரல. நாலு கூட்டம் தான் நடந்தது. நாலு கூட்டத்தும் அரசியல் ரீதியான எந்த இதுவுமே பேசலையோ. பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னா அங்கேயும் ஒன்றும் பேசல. போராட்டம் அறிவிப்பார் பார்த்தா ஒன்றும் காணும், ஒன்று ஷூட்டிங் போயிட்டாரு. அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டு காணாம போயிட்டாரு. கட்சி மாநாடு ஆரம்ப துவக்க விழா நடத்துல காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பூத் கமிட்டி அமைக்கிறாரு அப்படின்னா ஒரு கூட்டம் போட்டார். பூத் கமிட்டி அமைக்கிறது வந்து கட்சிக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயம், அர அவங்க ஆஃபீஸுக்குள்ளார நடக்க வேண்டிய விஷயம். அது என்னத்துக்கு பொதுக்கூட்டத்தில் வந்து போட்டாருன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு ஒன்றும் புரியாத ஒரு புதிர். அப்படி இருக்கும்போது என்ன கொள்கை இன்னைக்கு ஒன்று தவெகவுடைய கொள்கை என்ன? திமுக ஒழிப்பேன், இதை இந்த ஆட்சி ஒழிப்பேன், குடும்ப ஆட்சி ஒழிப்பேன்னு சொன்னதை தவிர வேற என்ன கொள்கை? இதுக்காக ஒரு கட்சியா? இதுக்காக ஒரு கட்சி நடத்துறாரா? இதெல்லாம் தான் எம்ஜிஆர்லாம் நடத்திட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்
வைகோ அதை தான் சொன்னார். யார் சொல்லலை? ராம்தாஸ் அதான் சொன்னார். அப்புறம் யார் யார் வந்தாங்க அந்த கட்சிக்கு?
விஜய் அவர்கள் அடுத்த மாநாடு போட பிளான் பண்ணிட்டு இருக்காராம்.
போட்டால் நல்லா இருக்குங்க.
எப்படி நல்லா இருக்கும்?
ஏன் எதிர்கட்சி இல்லாமல் இருக்குதுங்க. திமுக எதிர்க்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லாமல் இருக்காங்க. போடட்டும், வெளியே வா நீங்கிறத நான் கேட்கறது. வரமாட்டேங்கிறிய. ஏதோ பெரிய கூட்டம் கோ வந்து நீங்க தான் சொல்றீங்க, அவர் வெளியில வந்தாக்க ப பல கோடி பேர் வந்து சேர்றாங்கன்றீங்க. அவ்வளோ பெரிய ஆதரவு உனக்கு இருக்குதுன்னோ அது வந்து ஏன் இப்போ ஓட்டா மாற்றக்கூடாது? உன்னை தூக்கி விடுறதுக்கு இத்தனை மீடியாக்கள் இருக்குது. நீ த நீ வந்த ஒரு பத்து பேர் சேர்ந்தா கூட பத்து கோடி பேர் சேர்ந்தார்கள்னு எழுதுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க.
இல்ல உண்மையாக கிரௌட காட்டுறாங்க சார், இல்லாத யாரும் சொல்றாங்க.
அதை தான் அது அதுவே அது மாதிரி அது மாதிரி சொல்றதுக்கு ஆளுங்க இருக்கு. இப்போ இப்போ நீங்க இருக்கு, அதான் அதான் தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல கா கேமரா முன்னாடி கண் பார்வையில காட்டுறாங்க.
கேமரா முன்னாடி காட்டி பாரு உனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்கு உங்களுக்கு ஆளுங்க இருக்காங்களே.
இல்ல கிரௌடெல்லாம் பொய்ன்றீங்களா?
ஏன் தெரியாது, எனக்கு தெரியாது. நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க அந்த மாதிரி பயந்துக்கிட்டு பேசுறீங்க. நீங்க உங்க மாதிரி ஆதரவாளர்கள் இருக்கும்போது வச்சுக்கிட்டு நீ போக வேண்டியது தானே. பத்து கோடி பேர் சேர்றது சா ஆமா உண்மைதான் அப்படின்றீங்க.
அப்படி இருக்கும்போது சாதிச்சா ஆமாங்கிற நிரூபிக்கிறதுக்கான சக்தி உள்ள மீடியாக்கள் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்கிறதான் என் கேள்வி.
மீடியாக்களை கடந்து கிரவுண்ட்ல ஆதரவு இருக்கா இல்லையான்னு.
அது அதான் சொல்றேனே, அது மாதிரி சொல்லி நீங்கள் இதை ப்ரூவ் பண்ணுறீங்களே, அதைத்தான் நான் சொல்கிறேன். நிரூபிக்கிறதுக்கான சக்தி உள்ள மீடியாக்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்கிறதான் என் கேள்வி.
அப்ப அது உண்மை இல்லைன்றீங்க
இது அது உண்மையாக இருந்தால் ஏன் வரமாட்டேங்கிற மாதிரி ஒரு அறிவு கெட்டத்தனமான கேள்வி நான் கேட்குறேன். எனக்கு நீங்கள் அதை பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சார். தாக்கு பிடிக்க முடியலையா சார்?
அதான் அதைத்தான் சார் சொல்கிறேன். தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்குது உங்களுக்கே தெரியுது. அது ஏன் அவர்கிட்ட சொல்லி நீங்கள் வெளியே வாங்க, நாங்கள் உங்களை கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏன் ஒரு நம்பிக்கை கொடுக்கல?
அதான் அடுத்த மாநாடு போடுறாரு.
அதாவா அது அந்த மாநாட்டில் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
ம் முதன் மாநாட்டுடைய
வந்தால் நல்லா இருக்கும், வந்தால் நல்லா இருக்கும். நான் வர வேணாம்னு சொல்லுவேன், வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா தவளை வரட்டும்.
ம் இப்போ விஜய் ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறீங்க.
யார் வந்தா என்னங்க, யார் யாரோ வர்றாங்க, இவர் வரக்கூடாதா? இது ஒரு ஒரு இதில் தான் ஜெய்சங்கர் நடித்த படத்தில் தான் வரும். நீ எல்லாம் ஆட்சிக்கு வர்றதா ஜெய்சங்கர் தான் கேட்பாரு, ஏன்டா இந்த நாட்டை செருப்பே ஆண்டு இருக்குது பாரு. எப்படி என்னையா சொல்கிறேன், ராமனுடைய செருப்பை கொண்டு போய் சிம்மாசனத்தை வச்சு பரதம் செருப்பை வச்சு தான் ஆண்டான். செருப்பே ஆண்ட போது நான் ஆளக்கூடாதா? இந்த கேள்விதான்
ஃபர்ஸ்ட் மாநாட்டினுடைய எஃபெக்ட் எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும். கட்சி பயங்கரமாக வளர்ந்து எங்கெங்கேயோ போயிடுச்சு, எங்கேயோ
இல்ல சார், நியூஸ்ல போடுறதான் நாங்களும் பாக்குறோம், நீங்களும் பாக்குறீங்க.
நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன, விக்கிரவாண்டி தேர்தல் வந்து ஒன்றையும் காணோம்.
அவருடைய இலக்கு சட்டமன்ற தேர்தல்.
அதுக்கப்புறம் ஈரோடு தேர்தல் வந்து அதையும் காணோம்.
அவருடைய இலக்கு சட்டமன்ற தேர்தல்
அது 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 என்னைக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்குது? இப்போ சமீபமாக நடக்கிற செய்தியெல்லாம் பார்த்தாக்கா சட்டமன்ற தேர்தல் நடக்காது போல தெரியுது.
நடக்காது போலவா?
ஆமாம், போகிற காரணம் காட்டி இப்போ எப்போது தேர்தல் வந்தால் நாட்டுக்கு பாதுகாப்புக்கு ஆபத்துன்னு சொல்லி தள்ளி போடுறது மாதிரி ஒரு தகவல் வருது. நடக்கவே நடக்காதுங்கிறார். அதுவும் இருக்குது. போற அம அமைதியை திரும்புகிறவர்கள் எப்படி இந்திரா காந்தி அப்படி தானே எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, எலெக்ஷன் அப்படி தானே கொண்டு வந்தாங்க. நாட்டுடைய பாதுகாப்புக்கு பாதகம் ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் எலெக்ஷன் நடத்த முடியாதுன்னு சொல்லி தானே ஒரு வருஷம் எடுத்து போச்சு. அதே காரணத்தை மோடி காட்ட மாட்டாரா? பல்வேறு இதை காட்டுறாங்கல்ல. அமிர்தசரஸ் மேல எல்லாம் குண்டு போட்டாங்கிறாங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சு சார். நீ அடுத்த கட்ட
ஏ என்ன முடிஞ்சிருச்சுன்னு தேச துரோகியா பேசாது. எங்க முடிஞ்சிருச்சு?
சார், மோடியே பகிரங்கமா தோன்றி அறிவிச்சிட்டார்.
இல்லை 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 அதெல்லாம் ஒண்ணு. நேற்று கூட சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்து அதற்கு பிறகு நாங்கள் குண்டு போட்டோம்ன்றாரு வெளியுறவுத்துறை அமைச்சர். ஃபர்ஸ்ட் டைம் எதிரிக்கு தகவல் சொல்லிட்டு இந்த இடத்தெல்லாம் குண்டு போட போறேன்னு சொல்லிட்டு குண்டு போட்ட யுத்தம் இதுதான். இதெல்லாம் இருக்கு. ராகுல் காந்தி கேட்ட உடனே அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லன்னு போயிட்டேன். துல்லியமாக தாக்குறோங்கிறாங்க பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத அமைப்புகளை. உன் ஊரில் இருக்கிற தீவிரவாத அமைப்புகளைங்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது. அது ஏன் இன்னைக்கு வரலும் சரி, அதெல்லாம் இதுக்கு மேலே பேசணும்னா ஆபத்தா போயிடும், விட்டுருவோம் தான் நல்லது. அதனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு இவ்வளோ மீடியாக்களுடைய ஆதரவு இவ்வளோ பெருசாக இருக்கும்போது விஜய் ஏன் வெளியே வரக்கூடாதுங்கிறத
ம். மீடியாக்களுடைய ஆதரவு சொல்றீங்க சரி, என்ன காரணத்துக்காக மீடியா கூட ஆதரிக்குதுன்னு நினைக்கிறீங்க விஜய்?
நீங்க துடிச்சிடுறீங்களே. ஏதாவது ரெண்டு பேர்த்த பத்தி பேசினா நீங்க துடிக்க துடி ஐயோ இவங்க சம்பந்தா சம்பந்தம் இல்லாம கொண்டு வந்துருவீங்களே எப்படியாவது.
சார் எல்லார பத்தியும் தான் சார் பேசுறோம். விஜய்னா மட்டும் உங்களுக்கு இல்ல, விஜய்னு வந்தா மட்டும் திமுகவினருக்கு ஒரு பதற்றம் வருதா?
பயம் பார்த்தேன், அது என்னடா இன்னும் வரலையான்னு பார்த்தேன். இது ஒவ்வொரு மீட்டிங்லையும் நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நானும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். என்ன எந்த சந்திப்புலையாவது நீங்க இதை ம மறந்துருக்கீங்களா? எவ்வளவு திட்டவட்டமா கேட்குறீங்க.
இல்ல சார், யாரு வந்தாலும் அவர் பிஜேபியோட பி டீம்,
அதை தான் அதை உடனே அது சம்மந்தமா ஒரு அரை மணி நேரம் விடாம பேசிக்கிட்டே இருப்பீங்க.
பிஜேபியோட பி டீம்.
ஆமா, அது தெரியாது, எனக்கு தெரியாது. அது ஏன் சொல்லுங்க, நான் ஏன் சொல்லுங்க, மக்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்க என்னதான் தசை திருப்பி விட்டாலும் நடக்காது, மக்களுக்கு தெரியும், அவருக்கும் அது தெரியும்.
ம். ம்.
அதனாலதான் நீங்க இவ்வளவு தூக்கி விட்டும் அவர் வெளியே வர மாட்டேங்கிறார். என்னென்னவோ நீங்களும் சொல்றீங்க.
ம்.
திமுக அலறி போயிடுச்சு, நடுங்கி போச்சு, உதறி போச்சு, கலண்டு போச்சு, காலி ஆயிடுச்சு, என்னென்னமோ சொல்றீங்க. அவங்க பாட்டுக்கு அவர் ஸ்டாலின் பார்த்து உங்களை பத்தி நீங்க இவ்வளவு சொல்லி அவர் கேட்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாத்திரம் இல்லை, முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறுலையும் நாங்கள் தான் ஜெயிப்போன்ட்டு போறோம். இவ்வளோ நீங்கள் பேசுறத ஒரு கேட்கவே இல்லையா, சட்டையே பண்ணலையான்னு எனக்கு புரியுது. ஆனால் நான் கேட்டேன், தேர்தல் நேர்மையாக நடக்கணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷன்லேயே நிற்காத ஒருத்தரும் திமுக சும்மா சொப்பனம்னு இப்போ மீடியா சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? எலெக்ஷன்ல ஏதோ இருக்குதுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு அவங்க இது வந்து சொல்லலை, ஜெயிப்பாங்கன்றாங்க. அதனால ஜெயிக்கிறதுக்கும் மக்கள் ஆதரவுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா நீங்க நீங்க நம்புறீங்க. அது உண்மையாங்கிறத நீங்க ப்ரூ இது பண்ணி உறுதிப்படுத்தி, அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ம்.
இருபத்தி ஆறாம் வருஷம் தேர்தல் இருக்கிறது எனக்கு பெரிய சந்தேகத்துக்கு. ஏன்னா யுத்தத்தை பற்றிய செய்திகளை தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இந்திரா காந்தி அன்னைக்கு சொன்ன அதே இதுதான், நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஆபத்து இருக்கிற சூழ்நிலையில் தேர்தல் நடந்து நாட்டினுடைய உள்நாட்டு பாதுகா இது ஒற்றுமையை நம்ம குலைக்கிற வகையில் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேர்தலை ஒத்தி போடுகிறேன்னு சொன்னா என்ன பண்ண,
ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி, நடுவுல விஜய், எப்படி பாக்குறீங்க?
விஜய் ஜெயிச்சிருவார், அவ்வளவுதானே உங்களுக்கு வேண்டியது. ஏன்னா அவர் கட்சியில அவர் எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிக்காச்சு, நிக்காமே அவருக்கு பல கோடி பேர் வந்து வந்துட்டு வந்துட்டு போறாங்கன்னாக்கா நின்னாக்கா என்ன ஆகும்னு சொல்லி எலெக்ஷன் நிக்கல, ப்ரூவ் பண்ணாத போதே நீங்க அவர் ஆட்சிக்கு வந்துருவாருன்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய ஆதரவுலாம் இருக்குதுன்னும் போது எலெக்ஷன்ல நின்னா என்ன ஆகும்னு பார்ப்போம்.
எலெக்ஷன்ல நிற்காத போது ஆட்சிக்கு வருவார்னு சொல்றதுக்கு நீங்க எல்லாம் இருக்கீங்க. எலெக்ஷன் நின்னுனாக்கா இன்னும் பல பேர் வந்து சார் சொல்லுவாங்கல்ல, அவர் ஆட்சிக்கு வந்துருவார், அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ரெண்டாவது இடமாவது விஜய்க்கு கிடைக்கும்.
ஏன் அதுக்குள்ள ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டீங்க? அதுக்குள்ள ஏன் உங்க நம்பிக்கை விட்டீங்க? எனக்கு முதல்ல வந்து ஒரு சந்தேகமா, ஆட்சி ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னு அவர் சொன்ன போது நான் வெற்றி பெற்று தனியாகவே வெற்றி பெற்று வருவேங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லாதனால ஆட்சியில பங்கு கொடுப்பேன்னு சொன்னேன் ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே நீங்க எல்லாம் கோச்சுக்கிட்டீங்க.
இல்ல அரசியல் நியாயம், அரசியல் நேர்மை
அது அதான் அந்த மாதிரிலாம் நீங்க சப்பக்கட்டு கட்டுங்க.
சார், அதுதானே சார் உண்மை.
நான் தனியா ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை தான் நான் ஏங்க பங்கு கொடுக்கணும்? நீங்க தான் சொல்றீங்களா இப்ப ஏ நல்ல விஷயம் இல்லை இல்லை யாரும் இல்லைன்னு சொன்னா ஆட்சியில பங்கு கொடுக்குறேன்ற அளவுல நீங்க பலவீனமா இருப்பீங்கிற இது வருதா இல்லையா?
இல்ல ஆட்சியில பங்கு கொடுக்கறது நல்ல விஷயமா இல்லையா?
அவ்வளவுதான் கேள்வி. அதே அந்த அந்த கேள்விக்கு மாத்திரம் ஏன் மூஞ்சி அப்படியே பேயறிஞ்ச மாதிரி ஆகி போகுது? எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க, நான் தான் ஜெயிப்பேன், தனியா ஜெயிப்பேன், என்னை யாரும் ஒன்றும் கேட்க முடியாதுங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க என்னத்துக்கு பங்கு கொடுக்குறேன்னு சொல்றீங்க? எழுபத்தொன்னு கலைஞர் நின்ன போது அவர் கலைஞருக்கு டெஃபினட்டா தெரிஞ்சு போச்சு, நம்ம ஜெயிக்க போறோம், பெரிய வெற்றி அடைய போறோம்னு. இந்திரா காந்தி வந்து கூட்டணிக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் உனக்கு இடம் கிடையாது, டெல்லி அரசியலில் நீ வரணும், நீ இருக்கணுங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். அதனால அங்கே உனக்கு வந்து இதான் நாடாளுமன்ற இது பங்கீட்டில் உனக்கு அதிக இடம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உனக்கு சீட்டே கிடையாதுன்னாரு. அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணுச்சு. ஜெயிச்சு முடிச்சதுக்கு தான் பக்கத்து தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு ஆள் கூட இந்திரா காங்கிரஸ் இல்லை. அந்த துணிச்சல் எப்படி வந்தது? கலைஞர் தான் ஜெயிப்போங்கிறத அதை ப்ரூவ் பண்ணார். இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல ஜெயிச்சு ப்ரூவ் பண்ணார். அதுக்கப்புறம் தானே இந்திரா காந்தி முடிச்சுக்கிட்டாங்க, இதனால வளர விட்டா நாளைக்கு நம்மளே கவுத்துருவாருங்கிற பயம் வந்து தானே எம்ஜிஆரை பிரித்து வெளியே கொண்டு போய் அதிமுகன்ற ஒரு கட்சியை உருவாக்கி எவ்வளோ இதெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணாங்க. எமர்ஜென்சி வந்ததே கலைஞருக்கா, கலைஞரால் தான் வந்து எமர்ஜென்சி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நின்னாரு. அதனால தானே உடனடியாக ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்து கலைஞர் குடும்பத்தையே ஒரு வழி பண்ணாங்க. அந்த துணிச்சல் இல்லையே அவர்கிட்ட. தானா தான் தனியாக ஜெயிப்போன்னு இருந்தாக்கா ஆட்சியில் என்னத்துக்கு பங்கு கொடு, உனக்கு நான் சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எங்கட நான் ஒன்றும் கூட்டணி அந்த வகையில் நான் சீமானை பாராட்டுறேன். டெபாசிட் கிடைக்கலன்னா அவர் கவலைப்படுறது இல்லை, அதை பற்றி எந்த கவலையும் படுறதில்லை, தனியாக தான் நிற்பார். ஆனால் அவர் கூட சேர்த்து ஒருத்தர் வரலங்கிறது வேற விஷயம். சே சேர மாட்டேன் அப்படின்னு தைரியமாக சொல்றாரு. அந்த தைரியம் விஜய்க்கு இருக்கு.
ஏற்கனவே விஜயகாந்துக்கெல்லாம் இதை விட அதிகமா கூட்டம் வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
கூட்டம் எல்லாம் இருந்ததுங்க. விஜயகாந்த் காலத்தில் நடந்த ஒரு அரசியலில் வந்து கலைஞர் வந்து ஒரு சில ஒரு கேமுக்காக ஒரு விளையா ஒரு அரசியல் விளையாட்டு விளையாடினாரு. அதில் வந்து அந்த சூழ்நிலையில வந்து விஜயகாந்த் வந்தார் மேலே, அவ்வளோ. அமாவாசை நேரத்தில் ஜொலிக்கிற நட்சத்திரம் மாதிரி விஜயகாந்த் வந்தார். ஒரே தடவை தான் இருந்தார். அடுத்த எலெக்ஷன்ல அவரே தோத்து போயிட்டார். ஒரு எலெக்ஷன் தானே அவரால். அதுக்கப்புறம் கட்சியை மக்கள் நல கூட்டணி வச்சார். அன்னைக்கு நீங்க கொடுத்த விளம்பரம் என்ன சாதாரண விளம்பரம் தான், அதோட காலியானவர் தான். ஒரு இடத்துல கூட ஜெயிக்கும், ஒரு இடத்துல ஜெயிக்கும். ஜெயலலிதாவுக்கே சிம்ம சொப்பனங்கிற அளவுல இருந்தார்.
அந்த அந்த நேரத்தில் கா காங்கிரஸுக்கும் கலைஞருக்கும் மத்தியில் நடந்த ஒரு பாலிடிக்ஸில் கலைஞர் ஒரு கேம் விளையாடி தானே தோத்து இவரை உள்ள கொண்டு வந்து வச்சு, அதில் தானே காங்கிரஸ் இன்னைக்கு வந்து இட ஒதுக்கி இதெல்லாம் சீட்டு கேட்கறதுல எந்த வேறவும் பேச முடியாத அளவுக்கு போனதுக்கு காரணம் அதுதானே. உங்களுடைய யோகியதை இதுதானே காட்டிவிட்டார். நாலு இடத்துல தான் ஜெயிச்சாங்க, இவ்வளோதான் ஒரு சீட்டு. அன்னையிலிருந்து காங்கிரஸ் வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறார். எந்த கூட்டணி இல்லாமல் நின்ன போது ஒரு கருத்து தெரிஞ்சு போச்சு. பேசாம அன்னையிலேருந்து அடக்கி போய் நீ கிடக்குறாங்க. இல்லாட்டி போனால் காங்கிரஸ் ஒவ்வொரு தடவையும் எத்தனை சீட்டு கேட்டிருக்கு, எத்தனை அட்டகாசம் பண்ணிருக்கு. அறுபது அறுபது சீட்டு கேட்டாங்க, கொடுத்துட்டாரு, வச்சுக்கோ அப்படின்னாரு. நாலே இடத்துல ஜெயிச்சாங்க, ஐம்பத்தி ஆறு இடத்துல தோத்தாங்க. அதனால தான் அன்னைக்கு திமுக எதிர்கட்சியா கூட அவருடைய போனதுக்காரர் இவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. தயாளுமா உள்ள தள்ளிட்டு வந்தானே பாருங்க, சரி வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு பேசாம இருந்துட்டாரு. அப்பதான் தெரிஞ்சது. இப்போ இப்போ வா இப்போ வேற பேசுறியா என்ன, எத்தனை சீட்டு ஜெயிச்ச போன தடவைன்னாரு.
ம்.
ஐயா நீங்க சொல்ற சீட்டு நீங்க பாது சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும், அதுதானே நிலைமை.
ம்.
அதனாலதான் விஜயகாந்த் அன்னைக்கு ஜொலிச்சார். அந்த சந்தர்ப்பத்துல அவரை கொண்டு வந்து விட்டுட்டார். ஆனா அவர் சிலதெல்லாம் பண்ணார். சட்டமன்றத்துல ஜெயலலிதா மிரட்டினா மிரட்ட சாதாரண தோலைச்சிருவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி யாரும் பேசுறது இல்லை. ஆனா அவங்ககிட்டயே ஒரு கூட்டணி அந்த அம்மா போய் வச்சு உட்காங்க.
ம்.
அதான் இப்ப சொல்றேன். இப்ப நீங்க விஜய்க்கு வந்து நல்ல மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னா அவர் ஏன் வந்து நிற்கக்கூடாது, தனியா நிற்கக்கூடாது, என்னத்துக்கு ஆட்சியில பங்குன்னு சொல்றாரு? நியாயங்களை அநியாயங்களை விடுங்க. உங்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கும்போது நீங்க ஏன் பங்கு கொடுக்கணும், தேவை என்ன இருக்குது? முழுக்க ஜெயிச்சுட்டு ஆட்சி அமைக்கும் போது சரி உனக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா அர்த்தம் இருக்கு. எடுத்த எடுப்படி நீங்க ஆட்சியில பங்கு கொடுக்குறேன்னாக்கா உங்களுடைய நம்பிக்கையின்மையை உங்களுக்கு காட்டுது, வெளிப்படுது, அவ்வளவுதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.